நேத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத விட நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல மிகப்பெரிய அலாதி எல்லாருக்குமே உண்டு. கடந்த காலத்தை நினைச்சு கலங்கிட்டு இல்லாம எதிர்காலத்தை நினைச்சு எதிர்நீச்சல் போட நினைக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு நாம பேசுற டாபிக் ரொம்பவே பிடிக்கும். நான் இப்ப எதை பத்தி பேசுறேன் அப்படின்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? நாஸ்டர்டாமஸ். நாஸ்டர்டாமஸ் பிரான்ஸ் நாட்டுல 1503ல பிறந்தாரு. ஒரு தீர்க்கதரிசி இவர். வானியலாளர், மருத்துவர் மற்றும் ஜோதிடர் அப்படின்னு பல திறமைகளை உள்ளடக்கியவர். அதிலும் குறிப்பா ஜோதிடம் பார்க்கறதுல உலக புகழ்பெற்றவர் அப்படின்னே சொல்லலாம். இவர் எழுதிய புத்தகம் THE PROPHECIES. இந்த புத்தகத்தை 1555ல வெளியிடுறாரு. இதனுடைய இரண்டாவது பதிப்பு 1563ல வெளியிடப்படுகிறது. இந்த புத்தகத்துல 942 கோட்ரைன், அதாவது 4 வரிகள் கொண்டது ஒரு கோட்ரைன். இந்த THE PROPHECIES புத்தகம் 3797ஆம் ஆண்டு வரை எழுதப்பட்டிருக்குது. இதுல 6338 PROPHECIES காணப்படுது. இதுதான் நாஸ்ட்ரடாமஸோட THE PROPHECIES, அதாவது தீர்க்க தரிசனம் என்ற புத்தகத்தோட சுருக்கம். இவர் சொன்னதுல என்னவெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா, இரண்டாவது உலக போர்ல அமெரிக்கா வெற்றி பெற்றே தீரும் அப்படிங்கிறதும், நம்முடைய நாட்டோட முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவருடைய இறப்பு பற்றியும் சொல்லியிருக்காரு. அமெரிக்கா இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்ட சம்பவம், ஹிட்லருடைய சர்வாதிகார ஆட்சி, இப்படி பல விஷயங்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு நாஸ்டர்டாமஸ். இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இவரோட இறப்பை பத்தி இவரே கணிச்சு சொன்னதுதான். இவர்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்தவங்க கிட்ட நாளைக்கு நீங்க வராதீங்க, நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க எல்லாரும் இவர் நாளைக்கு எங்கேயோ ஊருக்கு போக போறாரு அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனா மறுநாள் வந்து பார்த்த அப்பதான் தெரிஞ்சது, இவரு படுத்த படுக்கையிலேயே இறந்து போயிருக்கிறாரு. இதை பார்த்த அவங்க எல்லாம் நாஸ்ட்ரடாமஸனுடைய தீர்க்க தரிசனத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட நாஸ்டர்டாமஸ் 2021ல இந்த உலகத்துல என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்காரு. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் UK. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையிலும் பாருங்க. 2021ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். 2021 பற்றிய நாஸ்ட்ரடாமஸின் கணிப்பு. AI, artificial intelligence. Artificial intelligence அப்படின்னு சொல்லப்படுற செயற்கை நுண்ணறிவு இந்த உலகத்தை ஆளும் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா அப்படின்னு ஆரஞ்சோம்னா, இன்னைக்கு சீன நாட்டோடைய AI அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. போர்கள்ல கூட அவங்க AI, அதாவது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த தயாரா இருக்கிறதா சொல்றாங்க.
ரீசெண்டா ஃபோக்ஸ் என்ற பத்திரிகையில வெளிவந்த ஒரு ஆர்டிக்கல் 2021 ஐரோப்பிய ஒன்றியம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் வெளியிட்டிருக்கு. இதுல ஐரோப்பாவின் பாராளுமன்றம் AI சட்டத்தின் கீழ் கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே AI, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மருத்துவம் மற்றும் கல்வித்துறையில கால் பதித்து விட்டது என்பதும் உண்மைதான். ஒரு டாக்டர் அல்லது டீச்சருக்கு பதிலா மெஷின் வேலை செய்யும். சோ நாஸ்டர்டாமஸ் சொல்ற இந்த AI அப்படிங்கிற விஷயம் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில நடக்கக்கூடிய ஒண்ணுதான். ரெண்டாவது என்ன அப்படின்னா, a war between two allied countries, அதாவது இரண்டு சகோதர நாடுகளுக்கு இடையே போர் மூளும் அப்படின்னு சொல்றாரு. சகோதர நாடுன்னு சொல்றதை விட in the city of God there will be a great thunder, two brothers torn apart by chaos while the fortress endures அப்படின்னு சொல்றாரு. சிட்டி ஆஃப் the காட்னு சொல்லும் போது இஸ்ரேலோ அல்லது அரபு நாடா எதை பத்தி சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி டூ பிரதர்ஸ் அப்படின்னு சொல்றதுனால அந்த பிரதர் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம மீன் பண்ணோம் அப்படின்னா அது மேபி இந்தியா அல்லது பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடை பத்தி தான் சொல்லி இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது. இதையெல்லாம் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா 2021 நடக்கிறதா சொல்ற விஷயம் என்னன்னா zombies அப்பாகலிப்ஸ். zombies அப்படின்னா பாதி மனுஷன் பாதி மிருகமா இருக்கிறவங்கள தான் ஜோம்பிஸ்னு சொல்லுவோம். அதாவது ரஷ்ய நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி ஒரு மருந்தை புதுசா கண்டுபிடிப்பார் அப்படின்னும் அதை போட்டுக்கிடுறவங்க ரத்தத்தை குடிக்கக்கூடிய மிருகமா மாறுவாங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம தமிழ் சினிமாவில ஜெயம் ரவி அவர்களால் நடிக்கப்பட்ட மிருதன் அப்படிங்கிற படத்துல வரக்கூடிய zombies அதுதான் வந்து இவர் இப்போதைக்கு சொல்றாரு. அடுத்ததா 2021 அவர் சொல்ற விஷயம் என்னன்னா the Muslims will lead the world அப்படின்னு சொல்றாரு. அதாவது இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தை வழி நடத்துவார்கள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளை வழி நடத்துவார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே ISI தீவிரவாதிகள் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையும் பிடிச்சி அட்டகாசம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை தவிர்த்து இதே போலவே மேலும் ஐரோப்பிய நாடுகள்ல வந்து இவர்களுடைய தாக்குதல்கள் மிக அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நாஸ்டர்டாமஸ் சொல்றாரு. குறிப்பா பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி நாடுகள்ல இந்த இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கம் அதிக அளவுல இருக்கும் அப்படிங்கிறது நாஸ்டர்டாமஸோடைய கணிப்பு. அடுத்ததா நாஸ்டர்டாமஸோடைய கணிப்பு சோலார் ஸ்ட்ராம்ஸ், அதாவது 2021 சூரிய புயல் வீசுவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்றாரு.
இந்த சூரிய புயலால பூமியில பல பாதிப்புகள் ஏற்படக்கூடும் அப்படின்னும், இதனால உலக மக்கள் அனைவரும் இயற்கை வளங்களுக்காக சண்டையிட்டுக் கொள்வார்கள் அப்படின்னும், மிகப்பெரிய அளவுல மக்கள் இடப்பெயர்வு, அதாவது ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு மைக்ரேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. சுற்றுச்சூழல் வெப்பமயமாதல்ல பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் அளவுக்கு உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குது. ஏற்கனவே ஆர்டிக் மற்றும் அண்டார்டிக் கடல்ல இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் எப்பவோ உருக தொடங்கிவிட்டன. இதனால இந்த தீர்க்க தரிசனமும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்ததா 2021 நடக்கக்கூடிய இன்னொரு நிகழ்வு, a comet will hit the earth or it will come very close to Terra. அதாவது ஒரு வால் நட்சத்திரம் அல்லது விண்கல் பூமியை தாக்க அல்லது பூமிக்கு அருகில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விண்கல் அல்லது எரி நட்சத்திரம்னு சொல்லப்படக்கூடிய இது பூமியினுடைய வட்டப்பாதையில வரும் பொழுது எரிய தொடங்கும் அப்படின்னும், அதன் பிறகு இந்த பூமியை வந்து தாக்கி அழிக்கும், அதனால இந்த பூமியில மிகப்பெரிய பேரழிவு நிகழும் அப்படின்னு நாஸ்டர்டாமஸ் சொல்றாரு. இதைத்தான் நாசாவும் சொல்லி இருக்காங்க. 2009 KF1 அப்படின்னு சொல்லப்படுற விண்கல் பூமியை தாக்கும் அப்படின்னு அது 2021 மே மாதம் 6ஆம் தேதி நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இந்த பூமியில மிகப்பெரிய அழிவு வரும்னோ, அதாவது 1945 இரண்டாம் உலகப் போர்ல அமெரிக்கா ஜப்பானின் இரு நகரங்களான ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியின் மீது போடப்பட்ட அணுகுண்டை விட இந்த எரிக்கல்லினுடைய சக்தி 15 மடங்கு அதிகம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த விண்கல் தாக்குதல் அப்படிங்கிறதும் நடக்கணும்னு நாம எதிர்பார்க்கலாம். அடுத்தது ஏழாவதான கணிப்பு, A devastating earthquake will destroy California. அதாவது ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கத்தால் கலிபோர்னிய நகரமே அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாரு. Through the lands of the west and Lombardy அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா வெஸ்டர்ன் லேண்ட் அப்படிங்கிற நிலம் கலிபோர்னிய பகுதியை தான் குறிக்குது. இவரோட கருத்துப்படி நிலநடுக்கம் ஏற்பட்டு அதனால இந்த கலிபோர்னியா நகரமே அழிந்து போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா செவ்வாய் கிரகமும் சனி கிரகமும் அதனுடைய நிலைகளுக்கு, அதாவது அந்த இடத்திற்கு குறிப்பிட்ட இடத்திற்கு வரும் பொழுது இந்த நிலநடுக்கம் நடக்கும் அப்படின்னும், அது எப்ப அப்படின்னா 2021ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி இது நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்டுங்க ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததா நாஸ்ட்ரடாமஸோடைய கணிப்பு, the American soldiers will have brain chips implants. அதாவது அமெரிக்க ராணுவ வீரர்களுக்கு மூளையில சிப்ஸ் பதிக்கப்பட்டு அவர்கள் போரில் சண்டையிடுவார்கள் அப்படின்னு சொல்றாரு.
The newly made one will lead the army அப்படிங்கிற வாக்கியத்தை இவர் பயன்படுத்துறாரு. அமெரிக்காவினுடைய சாதாரண ராணுவ வீரர்களுக்கு மூளைப்பகுதியில சிப்ஸ் பதிக்கப்பட்டு மிக அபரிமிதமான சக்தியை உடையவர்களா அவர்களை மாற்றி அவர்களை போரில் சண்டை போட வைக்கிறது தான் அமெரிக்காவுடைய திட்டம் அப்படின்னு இவர் சொல்றாரு. அதாவது பயாலாஜிக்கல் இன்டெலிஜென்ஸுக்கு பதிலா டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸா மாற்றப்படுவார்கள் அப்படிங்கிறது இவருடைய கருத்து. ஒருவேளை இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் சண்டை வந்தது அப்படின்னா இதனை பயன்படுத்திய ஒரு வாய்ப்பா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா, Pope Francis will bring people closer to the church. அதாவது கத்தோலிக்க திருச்சபையின் போப்பாண்டவர் போப் பிரான்சிஸ் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே போப் பிரான்சிஸ் உலக மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அந்த வேண்டுகோள்ல நாம் இந்த உலகின் அனைத்து மக்களையும் பாதுகாக்க வேண்டும், குறிப்பா ஏழைகள், நலிவடைந்தோர், ஒதுக்கப்பட்டோர், பசியாலும் தாகத்தாலும் இருப்போர், வறுமையிலும் நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களையும் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இறுதியா பார்க்க போற நாஸ்ட்ரடாமஸோடைய கணிப்பு என்ன அப்படின்னா, Vladimir Putin the third antichrist அப்படின்னு சொல்றாரு. ரஷ்ய அதிபர் VLADIMIR PUTIN கிறிஸ்துவ மதத்திற்கு எதிராக மாறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல சாத்தான் சர்ச் அப்படின்னு ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கோம். இந்த சாத்தான் சர்ச் அப்படிங்கிற அமைப்பு தற்பொழுது உலகம் முழுவதும் பரவி இருப்பதாகவும் அதுல பல பேர் தங்களை உறுப்பினராக சேர்த்து கொள்வதாகவும் கூறப்பட்டிருந்தது. இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ரஷ்ய அதிபர் VLADIMIR PUTIN ஒருவேளை இந்த சாத்தான் சர்ச் அப்படிங்கிற அமைப்பை வழிநடத்தி போவாரா, தன்னுடைய கம்யூனிஸ்ட் கொள்கையை உலகம் முழுவதும் பரப்புவாரா அப்படிங்கிறத 2021 வரை பொறுத்திருந்துதான் நம்ம பார்ப்போம். இப்போ நாம பார்த்த அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மிகுந்த இன்ட்ரெஸ்ட கொடுத்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல பாபா வாங்கே 2021 என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸ்ங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்முடைய UK motivates Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைவாய் உயர்வாய் நான் உங்கள் UK.